வணக்கம் என் நாரியர் நட்புகளே, சகோதர சகோதரிகளே. என்னடா காலையிலே வந்து சுமியத்தங்க வந்து உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? எல்லாமே ஒரு காரணமாகத்தான். அதாவது வீடு வந்து இந்த வீடு வேணுமா, இந்த வீடை வந்து ரெடி பண்ணி வெள்ளையடித்து பெயிண்டிங் பண்ணி அப்புறம் ஏசி மாட்டி அடுப்படியில் சமையலுக்கு எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தா இந்த வீட்டில் வந்து குடியிருக்க போகிறாங்களாம் இந்த அம்மாவும் சின்ன மகனும். நேற்று என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியலை. ஓ ஒரு தென்றல் புயலாகி வருதேன்னு வேகமாக போனாங்க. எங்கே போனாங்கன்னு கேட்டால் அவங்க அப்பா வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்க அப்பா வீட்டில் போய் இந்த மாதிரி வந்து பெரியவன் வந்து கல்யாணம் முடித்து ஒரு வாரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே வீடை காலி பண்ணிவிட்டு நான் தனி குடித்தனம் போகிறேன்ட்டு போகிறேன். நாங்கள் ஒத்தையில் எப்படி நானும் என் சின்ன மகனும் இருக்கிறது, எங்களுக்கு வந்து என்ன ஆதரவு இருக்குது, பேசாமல் உங்கள் வீடையும் விற்று அந்த பணத்தை எங்களுக்கு கொடுங்க, எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மண்ணாக போட்டு ஒரு வீடு வாங்க போகிறோம் நாங்கள். அது வரைக்கும் அந்த வீட்டில் வந்து ஜாமான் சட்டோடு இருந்தால் வீடை யாரும் பார்த்து வாங்குறதுக்கு வரமாட்டேங்கிறாங்களாம். ஏன்னா உங்களுக்கே தெரியும்ல, அதில் ஏற்கனவே பெருச்சாளிகள் பல குடும்பமாக குடியிருந்துக்கிட்டு இருக்குது, எலிப்புழுக்கைகள் டன் கணக்கில் கிடைக்கிது. அதனால் வந்து பார்க்குறவங்களாம் வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனேயே இது என்ன இந்த நாத்தம் நாறுது அப்படின்னு சொல்லிட்டு வீடு வேணாம் வேணான்ட்டு போகிறாங்களாம். பக்கத்து வீடு இப்போ தான் வந்து விற்றுருக்காங்க. அதனால் அந்த விலைக்காவது போகணுமேங்கிறதுக்காக இந்த வீட்டை வந்து காலி பண்ணிவிட்டு இங்கே வந்து குடியிருக்க போகிறாங்களாம். நானும் என் மகனும் வர்றேன், நீங்கள் வந்தால் வாங்க, இல்லைன்னா வராட்டினா போங்க, கட்டப்பை கருப்பியே கவட்டையே உங்களுக்கு தஞ்சம்னு நீங்கள் இருந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, எங்களுக்கு இந்த வீட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி இப்போ கேட்டுட்டு வந்து உட்காந்துருக்காங்க. இதில் எனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் விவரமாக சொல்லணும். ஏன்னா எனக்கு இருக்கிறது இந்த ஒரே ஒரு வீடு தான். என் தாயின் வீடே எனக்கு வந்து கோவில், இதுதான் என்னுடைய சொர்க்கம். எங்கள் அம்மா இல்லை, எங்கள் அம்மா இல்லாத குறைய ஏதோ அந்த வீட்டில் வந்து உட்காந்து இந்த 6 மணிக்கு வந்தேன்னா ஒரு லைவு போட்டுட்டு ஒரு மணி நேரம் உங்கள்கிட்ட பேசிட்டு போகிறது எனக்கு ஒரு சந்தோஷம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த சந்தோஷத்துலேயும் மண்ணள்ளி போடுறதுக்கு இப்போ சுமி வந்திருக்கு அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. இதே உங்களுக்கே நல்லா தெரியும். சுமி வீட்டில் வச்சு ஏன் நான் லைவ் போடுறதில்ல? அங்கே உட்காந்தா ஊடால ஊடால வந்து நம்ம பேச்சு சுதந்திரத்தில் தலையிடுவாங்க. ஒன்று பேசுனா பதிலுக்கு இவங்க ஒன்று பேசுவாங்க, இவங்க சொல்கிறது தான் நியாயம்னு பேசுவாங்க, இவங்க பிடிச்ச முயலுக்கு 3 காலும்பாங்க. இதை இந்த பஞ்சாயத்தே வேணான்னு சொல்லித்தான் நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தேன். இப்போ எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்த இடத்துலையும் வந்து உட்காந்துக்கிட்டு இந்த வீட்டை கொடு, எனக்கு வந்து மாற்றி விடு, எனக்கு இதை ரெடி பண்ணி கொடுன்னு சொன்னால் இது எந்த வகையில் நியாயம்? நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்கள். எனக்கு இருக்கிற ஒரு சுதந்திரத்தை, அதாவது எனக்கு காசு பணம் முக்கியம் இல்லை, எங்கள் அம்மாவுடைய ஆத்மா இந்த வீட்டில் வந்து உலாவிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். உனக்கு பார்த்துக்க, நீ இங்கே ஒத்தையில் இருக்கிறது உனக்கு நல்லதில்லை. ஏற்கனவே ஆ
நைட்டு வந்து தூங்கலை, அந்த கதையை கேளுங்க.
என்னாச்சு?
வந்து தூங்கலான்னு படுத்தேன், நீ தான் கதவை திறந்து வந்தேன்.
ஆ ஆ
கட்டையை வச்சு டொக்கு டொக்கு டொக்குன்னு அந்த அம்மா நடக்கிற மாதிரி
ஐயோ,
பிராமிஸா
ஆமாம், அந்த ஓரத்தில் மூலையில் ஒரு கம்பு
சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கு.
ஆ
ஐயோ ஐயோ, படுக்கவே வேணாம்.
இங்கே படுக்கிறதுக்கு பயந்துக்கிட்டு இங்கே படுத்தா இங்கே சத்தம் கேட்டுச்சு.
ஐயோ, எனக்கு புல்லரிக்குதுங்க அப்படியே. நான் இப்போ தாங்க வந்தேன் நான்.
அதுதான் உண்மை.
ஆ.
அப்புறம் வந்துட்டு தலாணி தூக்கிட்டு மேலே போட்டு படுத்துட்டு இவளுக்கு எவ்வளோகளுக்காக கால் பண்ணி பேசுவோன்னு பார்த்தா எவ்வளோ ஃபோன் எடுக்கலை.
சரி சரி.
அப்படியே இந்த செல்லை நோண்டிக்கிட்டு நம்ம பெரிய லைவு அதுகளை கொஞ்சம் உட்காந்து பொழுது போகிற ஜாலியாக பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ. சரி.
பார்த்துக்கிட்டு இருந்தால் அந்த சில்லற காசெல்லாம் போட்டால் சத்தம் கேட்கும் பாருங்க, அந்த மாதிரி சத்தம்.
ஆமாம்.
அடுத்து திசுங்குது டசுங்குது எதோ டங்கு எங்கெங்கேயும் உழுகுற மாதிரி சத்தம் தான் கேட்குது.
ஐயையோ, இது உண்மையா இல்லை என்ன?
என்னால் முடியுமா? நிஜமா பிரம்மைக்கெல்லாம் இங்கே வேலை இல்லை, பிராமிஸாக நடந்துச்சுங்க.
ஆ.
அப்புறம் நான் சொன்னால் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சு.
ஐயையோ, ஏப்பா ஒரு நாளைக்கே அப்புறம் இப்படி சொல்கிறியே, அப்புறம் எப்படி இந்த வீடை ரெடி பண்ணி வருவ?
அதனால தான் நான் வந்து என்னது
வீடை ரெடி பண்ண சொல்கிறியே, ரெடி பண்ணி இங்கே வந்து எப்படி இருப்ப? நான் கேட்குறேன். நான் உனக்காக எல்லாம் ரெடி பண்ணிடுறேன். பெயிண்ட் அடித்து ஏசியெல்லாம் மாட்டி எல்லாம் ரெடி பண்ணி பாத்திரம் பண்டம் ஜாமான்லாம் வாங்கி போட்டுறேனே வச்சுக்கிருவான்.
நீங்கள் அதாவது நீங்களும் என் கூட இருந்துட்டீங்கன்னா எங்கள் மாமியார் நிம்மதியாக இருக்க விட்டுரும்.
ஆ.
இந்த டொக்கு டொக்குன்னு சத்தம், அந்த காசு சத்தம் எதுவும் கேட்காது. அதனால நீங்கள் நான் தம்பி 3 பேர் உங்களையும் வச்சுக்கிறதுக்கு தான் மெயினாக.
இதெல்லாம் நான் இது என்ன புதுசாக உன்னை வந்து இப்போ ஒரு குண்டை தூக்கி போட்டுக்கிட்டு இருக்க?
ஆமாம், நடக்கணும்ல, எங்கள் மாமியார் நடக்க வைக்கும்ல.
அது நடக்கிற காரியமே கிடையாது. எதுக்கு? இல்லை நான் கேட்குறேன்.
வெயிட் பண்ணுங்க. இப்போ தான் ஒவ்வொன்றா எனக்கு கரெக்டாக எங்கள் மாமியார் செயல்படுத்திக்கிட்டு இருக்கு.
சரி,
அடுத்த கட்டம் பாருங்க, வெயிட் பண்ணுங்க. எல்லாம் சொல்லணும்.
நான் அதுக்கெல்லாம் தயாராக இல்லை. ஏன்னா எனக்கு வந்து இப்போ அங்கே இருக்கிறது தான் பெட்டருங்கிறது எனக்கு தோணுது. எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து அப்பப்போ லைவ் போட்டுட்டு போகிறேன்னா அது மாத்திரம்தான் எனக்கு பிடிக்கும். உங்கள் கூடயே சேர்ந்து இங்கேருந்து குடும்பம் நடத்துறது இல்லை வந்து உங்களுக்கு ஜாமான் வேணால் வாங்கி கொடுத்துட்டு போவா. காலைல காலைல வந்து இங்கே இந்த சுப்பிரமணியபுரம் மார்க்கெட்
அது இங்கனக்குள்ள இருக்க மார்க்கெட்டு தானே. நான் ஸ்கூட்டி வாங்க போகிறேன் நெக்ஸ்ட் மந்த்து.
ஸ்கூட்டி வாங்க போறியா?
ஆமாம், எனக்கு ஒரு சிஸ்டர் வாங்கி தரேன் இருக்காங்க.
என்னங்கடா அது?
நான் பாட்டுக்கு ஹாப்பியாக போக போகிறேன். சுமிமா நடந்து போகுது. நேற்று ஃபோனு, சுமிமா எங்கே நடந்து போகுதுன்னு தெரியலையே, நான் உனக்கு ரெடி பண்ணி தர்றேன் தங்கம், அடுத்த மாதம் நீ ஒரு ஸ்கூட்டி போடுன்ட்டாங்க.
சரி, அதாவது பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ என் மகன் தனி கொடுத்தனம் போகிறது தான் பிரச்சனை. அவன் தனியாக போயிட்டானா இவங்க ரெண்டு பேரும் அந்த சுடுகாட்டுக்கு பக்கம் ஒத்தையில் இருக்கிறதுக்கு பயம்.
போயிட்டான்னு இல்லை, எல்லாம் வீடெல்லாம் முடிச்சாச்சு, ரெடி ஆகிட்டாரு, கிளம்பிட்டார் அவரு.
ஆ.
அதே உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
கிளம்பிட்டானா? ஐயையோ, எனக்கிட்ட இதெல்லாம் எங்கே அவங்க சொல்கிறாங்க?
உங்கள்கிட்ட எப்படி சொல்ல முடியும்?
ஒரு குடும்பத் தலைவனா என்கிட்ட இதெல்லாம் சொல்லணுமா? சொல்ல
குடும்ப தலைவன் குடும்பத்தோட இருந்தாதாயா சொல்லுவான், இல்லாட்டினா சொல்ல மாட்டான்.
ஏப்பா, என்னதான் நான் உங்களை விட்டு கூற கொஞ்சம் தள்ளி இருந்தாலும் இந்த வீட்டுக்கு குடும்பத் தலைவன் நான் தானே. அப்போ என்னைய கன்சல்ட் பண்ணாமல் நீங்களா ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு
இல்லை, தலைவெல்லாம் ரிஜெக்ட் பண்ணியாச்சு, ரொம்ப நாள் ஆச்சு.
ரிஜெக்ட் பண்ணியாச்சுன்னா அப்போ உனக்கு இங்கே என்ன வேலை?
இங்கே இது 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 என் மாமியார் வீடு, உங்களுக்கே இது சொந்தம் இல்லை.
என்னையவே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களா? எங்கள் அம்மா வீடு மாத்திரம் வேணுமா? இது எந்த ஊரில் நாயா? உன் மாமியார்னா உன் புருஷன் இல்லாமல் எங்கிட்டு மாமியார் வந்தார்?
புருஷன் இல்லை இல்லை என்ன பண்ண, அந்த நாள் இல்லாட்டினாலும் என் மகன் இல்லாட்டினாலும் நீ உன்னைய நான் என் மகளா எங்கள் மாமியார் ஆல்ரெடி சொல்லியாச்சு.
புருஷன் இது
அதனால தான் எங்கேயோ இருந்தவளை என் ஜாவுக்கு நீ என் கூட இருந்து எனக்கு என்னை தூக்கி போடணும் வைக்கணும்னு எனக்கு கட்டளையிட்டு வர வச்சுச்சு. அது மாதிரி அதிசய சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு நிறையா என் வாழ்க்கையில்.
அது அது எதை
அது மாதிரி நடக்கும். நீங்கள் இப்போ வரலன்னு சொல்லி ஓட்டுங்க, எவ்வளோ நாளைக்கு ஓட்டுறீங்களோ ஓட்டிட்டு வாங்க.
சரி, நான் என்ன சொல்லவா, எங்கள் அம்மாவோட சாவுக்கு நீ வந்தது வந்து யதார்த்தமாக நடந்தது.
ஐயோ ஆண்டவன் வந்து அவ்வளவு நாள்
நீ வந்து இங்கே இருக்கணும்னு இருந்திருக்கு, அவள் இலுப்பூருக்கு போகணும்னு இருந்திருக்கு, எங்கள் அம்மாவை கடைசி நேரம் நீ பார்க்கணும்னு இருந்திருக்கு.
சாவை வந்து யதார்த்தமா நடக்குதுன்னு சொன்ன ஒரே ஆள் நீங்க தான். ஆண்டவன் இது நடக்கும், அதை வச்சு
சாவுங்கிறது யதார்த்தமாக நடக்கிறது தான். திட்டமிட்டே நடந்தால் அதுக்கு பேர் கொலை.
திட்டமிட்டு நடக்கிறது இல்லை, யதார்த்தம் நடக்கல. ஆண்டவன் நியமிக்கிறது.
ஆ,
மரணம் என்பது ஆண்டவன் நியமிக்கிறது.
அதை நான் ஒத்துக்கிறேன்.
மகன் தான் பார்க்கணும்.
எங்கள் அம்மா என் மடியில் தான் எங்கள் அம்மாவோட உசுறு போகணும்னு சொல்லி எழுதிருந்துச்சு, அது நடந்துச்சு.
இருக்குல்ல, இருந்துச்சுல. ஆ
அதே மாதிரி மருமகளாக இவங்க வந்து அப்போ எங்கே இருந்தாங்க? சென்னையில் இருந்தியா?
ஆ
அப்போ இவங்க வந்த புதுசு.
ஆ
அப்போ இவங்க எங்கள் அம்மாவுக்கு அந்த இறுதிச் சடங்குலாம் நடத்தணும்னு.
உடம்பு முடியலன்ட்டு தானே நான் பார்க்க வந்தேன்.
ஆமாம், அதாவது அப்போ ஆமாம், அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லலை.
அப்படியே வந்தவ தானே, ஸ்டார் சிஸ்டரோட வந்தேன்ல. கால் வலி கை வலி எல்லாம் வேதனையோட தானே இருந்தாங்க.
இப்போ வந்து இந்த வீட்டில் நீ குடியிருக்கிறதுக்கு உனக்கு தகுதி கிடையாதுங்கிற மாதிரி என்னுடைய கருத்து. ஏன்னா இங்கே நான் இருக்கிறது வந்து ஒரு லைவ் போட, இந்த வீட்டில் வர, கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்க.
இதுக்குமே நான் பதில் கொடுக்குறேன்.
ஆ,
தகுதி இருக்கு இல்லைன்னு சொல்றது நீங்க சொல்றதுக்கு உங்களுக்கும் தகுதி இல்லை.
எதுக்கு?
அதனால நீங்க போய் கூத்தியா வீட்டில் உட்காந்துக்கிட்டு நீ உடனே நீ இது குத்தம் அது குத்தம்.
டேய், கூத்தியா வீட்டில் அப்பையும் தான் நான் உட்காந்துருந்தேன். அவளும் தான் பால் பாயாசம் முந்திரி பருப்பு தூக்கலாக போட்டு செஞ்சு கொடுத்தா, தினம் சோறாக்கி போட்டா.
அது அப்ப சரி எல்லாம் செஞ்சு, சரி எல்லாம் செஞ்ச,
ஆ, அதெல்லாம் எங்கள் அம்மா நன்றி மறக்காது. எங்கள் அம்மா வந்து உன்னை பற்றி விடுறதுக்கு தான் வந்து நைட்டு கம்போடு வந்திருக்கு, டொக்கு டொக்குன்னு தட்டினது.
சரி எல்லாம் சரி.
என் இப்போ சின்ன மருமக எனக்கு வந்து பால் பாயாசம் செஞ்சு கொடுத்தவ, அவள் வீட்டில் நீ எப்படி வந்து படுக்கலாம்?
இல்ல இல்ல சின்ன மருமகன்னு சத்தியமா சின்ன மருமகன்லாம் ஏத்துக்காது, சொல்லவும் சொல்லலை.
சரி
ரைட்டா? அப்படி இருந்தா அவ்வளோ நாள் பார்த்தவளே இவளே வரட்டும்னு நான் அங்கே இருந்திருப்பேன். வர முடியாத சுச்சுவேஷனை கொண்டு வந்திருப்பாங்க. என்னை ஏன் வர வைக்கிறேன் ஆண்டவன்?
சரி,
அப்போ நான் மட்டும்தான் எல்லாத்துலையும் இதெல்லாம் நான் விட்டு கொடுவோம்.
இதில் ஏதோ இதில் இப்போ இந்த மருமக மாமியாருன்னு சொல்லி நான் சொல்கிறத கேளுங்க.
நீங்கள் வேணால் கூத்தியால சின்ன மருமக இதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கோங்க. அதெல்லாம் இதெல்லாம்
இந்த மருமக மாமியாருங்கிற உரிமை வந்து இப்போ எதுக்கு வந்துச்சு?
இது ஐயா ஆமாம், அந்த அம்மா எனக்கு அப்படியே பல ஏக்கர் நிலமெல்லாம் நில புலமெல்லாம் வாங்கி போட்டு வச்சு
திடீர் திடீர் கரிசனம் எங்கள் அம்மாவுக்கு மேலே ஏன் வருது? இதில் ஏதோ உள்கூத்து இருக்கிற மாதிரி தெரியுது. நீ என்ன பிளான் பண்ணியிருப்ப நான் சொல்லவா?
வாங்கி போட்டு வச்சிருக்குது.
எங்கள் அம்மாவோட இந்த வீட்டோட ஒத்தி பணம், போகித்து பணம், இதையும் இவங்க அப்பா விற்கிற வீட்டோடைய பங்கு ரெண்டையும் சேர்த்து போட்டு ஏதோ ஒரு இடத்துல வீடு வாங்க போகிறதுக்கு நீங்கள் பிளான் போட்டிருக்கீங்க.
இருங்க,
அதுக்கு தான் இப்போ இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. எங்கே உனக்கு தெரியாமல் நான் அந்த வீட்டோட போகித்து பணத்தை வாங்கி சூர்யா கையில் கொடுத்துருவேணுங்கிற பயம் உனக்கு வந்துருச்சு. அவ்வளவுதான், அதான் காரணம்.
எல்லாத்த விட பெரிய சொத்து நீங்கள்.
சரி,
நீங்களே போனதுக்கே நான் இது பண்ணலை,
இந்த பார்த்தீங்களா தும்மல் வந்துருச்சா?
இதுக்கே இது பண்ணலை, காசுக்கு போயா நான் இது பண்ண போறேன்.
எங்கள் அம்மாவோட வீட்டோட பணத்தை வந்து நீங்கள் குறிக்கோளோடு வந்திருக்கீங்கிறதுனால தான் எனக்கு தும்மல் வந்துச்சு.
அது நீங்களே நினைச்சு நீங்களே தும்மக்கூடாது.
நான் நினைக்கவே இல்லையே,
நீங்க என்ன நினைக்கிறான்னு நான் பதில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
கிடையாது.
எவ்வளோ பெரிய சொத்து நீங்க, உங்க அருமையே தெரியல, மதிப்பு தெரியல. நீங்க ஏதோ தாட்டிக்கு தனமா பேசிட்டு திரியுறீங்க,
என்னோட அருமை என்னோட மதிப்பு என்னங்கிறது என்னுடைய சகோதரிகளுக்கும் என் மாப்பிள்ளைகளுக்கும் சூர்யாவுக்கும் தெரியுது.
உங்களுக்கு தெரியல. கமெண்ட்ஸ் அவ்வளோ எதுக்கு சேர்க்குறீங்க?
ஆனால் உனக்கு என்ன கமெண்ட்ஸை போடு கமெண்ட்ஸை போடுங்கிறத
போடுங்களேன் உங்க கருத்துக்களை. தங்கச்சிங்க தங்கச்சிங்க பூரா இல்லை.
நான் சொல்கிறது கருத்துக்கள்லாம் ரெண்டாவது அவங்க போடுவாங்க.
என்ன இப்ப ரொம்ப நாளாவே சூர்யா சூர்யான்னு ஒரே புராணமா இருக்கு. என்னவா
ஏன் இப்போ ஏன் உனக்கு என்ன? நான் வந்தவொடனே இவங்க கேட்ட கேள்வி என்ன தெரியுமா?
இல்லை என்னவா? ஆ
என்ன அவளை வர வர ஓவராக புகழ்ந்துக்கிட்டே இருக்கீங்க, நேற்று என்னமோ உட்காந்துக்கிட்டு என்னமோ அவள் பிரிட்ஜில் வச்ச ஆப்பிள் மாதிரி இருக்காங்கிறீங்க.
ஆ அதெல்லாம் நான் கேட்கல.
ஏய் அவள் நான் சொன்னதை கேட்குறேன்.
பிரிட்ஜு ஆப்பிளா இருக்கட்டும், அது ஆப்பிள்னு சொன்னோடனே அது ஆப்பிள் ஆயிருமா? நீங்கள் வேணா ஆப்பிள்னு சொல்ல, அது பிரிட்ஜில் வச்சாலும் அது கருவாடு கருவாடுதே.
எவன் சொன்னது? இந்த பேச்சு தானே வேணாங்கிறது.
ஆ நீங்கள் தான் சொல்கிறது. இதெல்லாம் நான் எல்லாம் ஊரை சோறு போடதான் சண்டை வரல எனக்கு.
ஆ எதுக்கு? யார் சொல்ல இங்கே யாரும் சொல்லலை. இந்த கருவாடுங்கிற பேரை பிரபலப்படுத்தி விட்டது நீ தான்.
நான் தான்
தேவையில்லாமல் இந்த வேலை பண்ணக்கூடாது ரைட்டா? ஒருத்தவங்க அவள் அப்போ திருப்பி பேசினா மாத்திரம் உனக்கே வலிக்குது, உனக்கே நோவுது.
ஏன் பொண்ணு, ஏன் நான் பேசுவேன்? ஏன் அவ அவ பதில் சொல்ல விடுங்க, சொல்ல விடுங்க.
நான் கேட்குறேன். ஆ சொல்லு
அப்புறம் நீங்களே பேசிட்டு அப்புறம் நான் என்னத்துக்கு நான் உட்காரணும்?
சொல்லு.
ஆ என் புருஷன் நீங்கள் தானே, அவ புருஷனை ஒன்று நான் வச்சிருக்கல, பதிலுக்கு பதில் புருஷன்.
சரி. ஆ சரி, டைவர்ஸ்
அதை அப்புறம் பார்த்துக்கலாம், அதை அப்புறம் பார்த்துக்குருவோம்.
கொடுத்துட்டா உன் புருஷன் கிடையாது. நான் வந்து அவளுக்கு வந்து சொத்தாக போயிடுவேன்.
அதை நான் வெயிட்டாக பிடுங்குவேன், சும்மாலாம் விட மாட்டேன் உங்களை.
நான்
டைவர்ஸ் அதெல்லாம் உடனே உடனே கொடுத்துட மாட்டேன்.
வெயிட்டாக பிடுங்கணும்னா என்னத்தை பிடுங்க போகிற? ஒரு ஆணியும் பிடுங்க முடியாது என்கிட்ட இருந்து.
வெயிட்டாக இன்னொரு கொட்டையும் பிடுங்கி விட்டுருவேன்.
எதுக்கு? ஏன் அவள் ஒன்று பிடுங்கினது பத்தலன்னு சொல்லி நீ ஒன்று பிடுங்க போறியா?
சரி, அது என் பங்குக்கு நான் ஒன்று பிடுங்கணும் யூடியூப்பில், ஓகேவா?
ஆ சரி,
அதனால் நான் என்னமோ ஆளுக்கானு மாற்றி புருஷனை வச்சுக்கிட்டு இருந்தோம்னா நீ பேசும்போது நான் பேச மாட்டேன்னா, நான் பேசும்போது நீ பேச மாட்டான்னு சொல்லி சொல்லுவாங்க. என் புருஷனை மட்டும்தான் அவள் வச்சுருக்கா. அப்போ நான் பேசுகிற வரைக்கும் தாங்கிக்கிட்டு தான் இருக்கணும்.
அதெல்லாம் ஒரு காலம். 20 வருஷத்துக்கு முன்னால் நடந்த கதையெல்லாம் இப்போ பேசக்கூடாது.
சரி,
கடந்த 5 வருஷமாக நான் யாருக்கு விசுவாசமாக இருக்கிறேனோ
நீங்கள் விசுவாசமாக இருந்தேன்னா அவன் உங்களுக்கு விசுவாசம் இல்லையே ராசா.
அவளும் விசுவாசமாக தான் இருக்கிறா.
ஏன் கவட்ட ராசா இத்தனை ஆணிய போட்டதுக்கு அப்புறமும் போய் சொல்றீங்களே.
ஏய் ஏற்கனவே சுகர் சனியன்னு ஒரு பேர் வச்சு இப்போ கவட்ட ராசா இந்த பேச்செல்லாம் வைக்கக்கூடாது ரைட்டா? அப்புறம் நான் திருப்பி உன்னை நல்லா நாக்க பிடுக்குற மாதிரி கேட்டு விட்டுருவேன்.
கேளுங்க
நான் ஊரையே கலாய்ச்சிக்கிட்டு இருக்கேன், நீ என்னைய உட்காந்து கலாய்ச்சிக்கிட்டு இருக்கியா?
கேளுங்க, எனக்கு ஏதாவது ஒரு பேர் வைங்களே பார்ப்போம், எது ஃபேமஸ் ஆகுதுன்னு பார்ப்போம்.
உனக்கு நான் வச்சேன்னா அவ்வளவுதான், அது அவ்வளவுதான், அதுதான் நிரந்தரமாக போயிடும்.
ஆ அதெல்லாம் ஒன்று ஆ இன்னும் கழுவி ஊற்றுவாங்க.
நான் வைக்காத பேரே கிடையாது. நான் வச்ச பேர் தான் எல்லா பேருக்குமே யூடியூப்பில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் நிலச்சிருக்கு.
ஆ நான் வச்ச பேர் தான் இப்போ உங்க ஆளுக்கு நிலச்சி நிற்கிது.
அதை நீ மறந்துடாத. நான் உனக்கு வச்சேன்னு வை, அவ்வளவுதான். நீலாம் நாண்டுக்கிட்டு தொங்கணும் உத்தரத்தில், தேவையில்லை.
தொங்க வைக்கிறாள தொங்க விடுங்க. இவ்வளோ கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் ரெண்டு பேருமே நாண்டுக்கிட்டு தொங்காமல் இருக்கும்போது நான் எதுக்கு நாண்டுக்கிட்டு தொங்கணும்?
எதுக்கு? நாங்கள் ரெண்டு பேரும் இந்த யூடியூப்புடைய செலிப்ரிட்டி. நீ நேற்று வந்த சுண்டக்கா, நேற்று பேஞ்ச மழையில் இன்றைக்கி முளைச்ச காளான், நீலாம் உட்காந்துக்கிட்டு எங்களை கலாய்க்கிற நிலமை. டேய், இது வரைக்கும் நான் ஒழுங்காக தானே எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தால் உட்காந்து 8 நிமிஷம் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன். தேவையில்லாமல் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு காலையிலே பஞ்சாயத்தை கூட்டினா இது நல்லதுக்கு இல்லை. இந்த வீடு எனக்கு மாத்திரம்தான் சொந்தம். நான் லைவ் போடுறதுக்கு மாத்திரம்தான் இதை நான் யூஸ் பண்ணுவேன். மற்ற நேரம்லாம் நான் பூட்டி வச்சுட்டு போயிடுவேன். தேவையில்லாமல் வீடை வெள்ளையடி, ஏசியை மாட்டு, சாமான் சட்டை வாங்கி போடு, பாத்திரம் மண்டத்தை வாங்கி போடு, நாங்கள் குடியிருக்கிறோம்னா இதுக்கெல்லாம் இடம் கிடையாதுடா. என்னால் ஒத்துக்கிற முடியாது. எனக்கு இருக்கிற சுதந்திரத்தை கெடுக்கிறது யாராக இருந்தாலும், கட்டின பொண்டாட்டியாக இருந்தாலும் நான் அனுமதிக்க மாட்டேன். இதே சூர்யாவுக்கு இதே தான் நான் சொல்கிறேன். அவளே வந்தாலும்
ஐயையே, என்னையோட அவ்வளோ ஒப்பிடாதீங்க. அது யாரு?
சரி ஆக்கி இதைத்தான் சொல்லுவேன். இவளுக்கு அது நானும் அவளும் ஒண்ணா.
நான் கேட்குறது யாராக இருந்தாலும் பொதுவாக அதை தான் சொல்கிறேன்.
யாரா இருந்தாலும் என்ன 10 பேரா இருக்காங்க உங்களுக்கு.
கட்டின பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி, வந்தவளாக இருந்தாலும் சரி, வாச்சவளாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரே இது தான்.
எனக்கு உரிமை இருக்கு. நான் வந்து இப்போ முதல்ல வேணா தத்தக்கா புத்தக்கா இருந்தேன்.
உனக்கு அப்புறம் இப்போ நாப்பில் என்ன பயங்கர டெவலப் ஆகிட்டீங்களா நீங்கள்?
இப்பெல்லாம்
ஆ,
என்ன தெரியல. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
என்ன வெயிட் பண்ணுங்க? பெரிய நீங்கள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நாங்களும் பார்த்து.
நான் வேணாங்கல.
சரி, நான் ஒன்று சொல்லவா? இந்த இது எனக்கு உடன்பாடு இல்லைப்பா. உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். எங்கள் அம்மா வீடு எனக்கு மாத்திரம்தான் சொந்தம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆத்திர அவசரம்னா வந்தால் அழுதா, அதாவது என்னுடைய அமைதிக்காகவும் என்னுடைய மனசில் இருக்கிற குறைகளை சொல்லி அழுகிறதுக்கும் எங்கள் அம்மா வீடு மாத்திரம்தான் எனக்கு இருக்குது. இதில் ஊடால வந்து உரிமை கொண்டாடுறதுக்கு யாருக்கும் தகுதி கிடையாது.
உங்ககிட்ட
நான் விட்டு கொடுக்கவும் மாட்டேன்.
இந்த ஏசியெல்லாம் நாங்கள் கேட்கல.
சரி
உங்களுடைய ரூபாயும் வாங்கிக்கோங்க.
சரி,
அதுலேருந்து உங்களுக்கு வீடு உரிமை இல்லைன்னு ஒரு ரூபாயை கொடுத்துட்டு அனுப்பிச்சி விட்ருவேன்.
தேவையே கிடையாது.
அதோட தொலைஞ்சு போங்கன்றுவேன்.
இந்த வீட்டுக்கு நான் கொடுத்த ரூபா சில லட்சங்களாக இருக்கலாம்.
இதுக்கப்புறம் நான் இந்த வீட்டை நான் எப்படி டெவலப்மெண்ட் ஆக்கி எப்படி நல்லா வச்சு
உன்கிட்ட இருந்து நான் 10 காசு வாங்க மாட்டேன். எங்கள் அம்மா உனக்காக எங்கள் அம்மாவை நான் விற்பனை பண்ண மாட்டேன். ரைட்டா? நீ லட்சக்கணக்கில் கொடுத்தாலும் சரி, கோடிக்கணக்கில் கொடுத்தாலும் சரி தான்.
அப்போ கம்முன்னு இருங்க, அப்போ கம்முன்னு இருங்க. டைவர்ஸ் கொடுக்குற வரைக்கும் எனக்கு இந்த வீட்டில் எனக்கு முழு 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 உரிமை எனக்கு மட்டுமே இருக்கு.
அப்படியா? அப்போ நாளைக்கே உனக்கு வக்கீலை பார்த்து டைவர்ஸ் நோட்டீஸை ரெடி பண்ணிடுறேன்.
ஓகே,
அதுக்கப்புறம் நீ எப்படி இந்த வீட்டில் முழு உரிமை கொண்டாடுறங்கிறத பார்க்குறேன்.
இது டீல்.
எப்போ வக்கீல் நோட்டீஸ் வருதோ அப்போ இருந்து இந்த வீட்டுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லை. இந்த வீட்டு வாசலை நீ மிதிக்கக்கூடாது.
ஓகே.
ரைட்டா? எங்கள் அம்மா வீட்டை வந்து விலைக்கு வாங்க போகிறேன், அது என்கிட்டயே. இதே உங்கள் வீட்டை நான் வாங்கணும்னு நினச்சா எவ்வளோ நேரம் ஆகும்? நான் எழுதி கொடுத்த வீட்டை நானே திருப்பி வாங்கணும்னு நினச்சா எவ்வளோ நேரம் ஆகும்?
எங்க முடிஞ்சா செய்யுங்க பார்க்கலாம்.
ஏன் எனக்கு வேணாங்கிறேன் நான். எப்படி இந்த கார் விஷயத்தில் நான் இப்போ கார் விஷயத்தில் இப்போ நான் எப்படி டீவு கட்டினாலும் வந்து கார் ஏன் காருன்னு சொல்லி நீ உரிமை கொண்டாட்டியோ, இதே தான் நாளைக்கு அந்த வீடை வாங்கினா நீ வந்து நடு வீட்டில் உட்காந்துக்கிட்டு போக மாட்டேன்.
சவால் விடுறேன், நீங்க முடிஞ்சா செஞ்சு பாருங்க.
நேற்றே இதை நான் சொன்னேன், அதே மாதிரி தான் இப்பயும் சொல்கிறேன்.
ஐயோ ஐயோ,
இப்போ அங்கேருந்து இங்கே வந்துட்ட
இதுக்கெல்லாம் இன்னும் நிறைய பதில் இருக்கு. நம்ம லைவ்ல வைப்போம்.
நீ பதில் வந்து எப்படி வேணாலும் பேசி, எனக்கு தேவை கிடையாது. என்கிட்ட பேசி உன்னால் ஜெயிக்கவும் முடியாது.
யாரு இதெல்லாம்
மக்கள் வந்து எனக்கு தான் ஆதரவு கொடுப்பாங்க. எங்கள் அம்மா வீடு எனக்கு தான் சொந்தம், நான் இங்கே தான் இருப்பேன்.
போடுங்கடா கமெண்ட்டை.
கமெண்டில் போடுறது என்ன? இப்போ நான் இந்த
கமெண்ட்டை மட்டும் தில்லு இருந்தா ஆஃப் பண்ணாம இருங்க.
கமெண்ட் பாக்ஸை நான் ஆஃப் பண்ணவே மாட்டேன்.
அன்னைக்கு அப்படிதான் ஒரு 8 நிமிஷம் வீடியோவில் எதையோ ஆஃப் பண்ணி வச்சுருந்தீங்க.
அதை தேவையில்லாமல் வீணாக கழுவி ஊற்றுனாங்க, ஆஃப் பண்ணேன். இன்றைக்கெல்லாம் ஆஃப் பண்ண மாட்டேன். என் பக்கம் தான் நியாயம் இருக்குது. நீங்களே சொல்லுங்கள் மக்களே. எங்கள் அம்மா வீடு எனக்கு மாத்திரம்தான் சொந்தம். எனக்கு சுதந்திரமாக செயல்படுறது இந்த ஒரு இடம் தான். இதுக்கு நீங்கள் எல்லாரும் எனக்கு ஆதரவாக கமெண்ட் போடுங்க. சுமி மூஞ்சியில் கறியை பூசுங்க. இதுதான் என்னுடைய கருத்து. வாங்க கமெண்ட் பாக்ஸில் சந்திப்போம். பார்த்துக்கிடலாம்.